என்ன இது தெரியாம நாங்க இது தெரியாம நாங்க பட்ட பாடு. தண்ணில இருந்து நாலடி வரலாம்.
வந்து இது இங்கெல்லாம் ஏற போகிறோம். இந்த இதுக்கெல்லாம் ஏற போகிறோம். இப்போ பாருங்க, ஏறதை காட்டுறேன். வாங்கோ, நாங்கள் காணொலிக்க போவோம். அதே
கருங்குல கருங்குல தெரியும் கவனம்.
டே ஊமலாடு இந்த ஆதி வாரையர்.
கருங்குலாவே கடிச்சு பிடிச்சேன்டா அலர்ஜிக்கு ஆகிரும்.
ம் அடே இவ்வளோ மட்டும்தானடா நீ வந்த நீ வெளிலண்ணே. முதல்ல நின்று சொன்னாட்டி ஆதி டே முதல்ல நிற்க மாட்டா தோழியே.
கிட்டத்தட்ட முதல்ல நிக்குது. அதுவும் யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும் கண்ட இடம் எல்லாம் முதலையா இருக்குடா. முந்தி சூக்கெல்லாம் முதல்ல பார்க்கலாம். அப்போ யாழ்ப்பாணத்துல எல்லா இடம் முதல்ல இருக்கு.
சும்மா வந்த ஆண்டு ஒன்று இருக்கும்.
அந்த அதுல கொஞ்சம்
வெட்ட போகிறோம், விரத வெட்ட போகிறோம். வேற உங்கள் டீம் வந்து எங்கே நிற்குதாண்டு. அந்த ஒரு புளிய மரம் ஒன்று இருக்கு. இந்த அந்த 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 புளிய மரத்துக்கிட்ட நிற்க
யாழ்ப்பாணத்துல ஒரு காட்டு பிரதேசத்துல நிக்கிறான்.
அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் இது காடு இல்லை, இது நாங்கள் வந்து இருவாலையில் நிற்கிறோம். வந்து பாருங்க, நாங்கள் வந்து
இருபாடு இல்லைங்கிறோம். இப்போ எங்க போறோம் அப்படின்னு சொன்னா ஒரு விறகு, பொங்கலுக்கு விறகு எடுக்க போறோம்.
பொங்கலுக்கு பொங்கலுக்கு விறகு எடுக்க போகிறோம். ஒரு பிளானும் இல்லாமல் வந்துட்டோம். இப்போ விறகு தேடி திரியிறோம். இதை பாருங்க, இதுக்கு எங்கே நாங்கள் விறகு எடுக்கிறோம்? இந்த ம் சொல்கிறா
இந்த மாதிரி நேரங்கள்ல உயிர் தப்புறது எப்படின்றத நான் உங்களுக்கு சொல்ல போறேன்.
எப்படி ஒரு அழகான இடம் என்ன ஆதி.
வேற இடம். அதுல ஒரு சின்ன இதண்ட வெட்டில வந்து பார்த்தா இங்க எங்கட எங்கட டீம் கொண்டாந்த கத்தி இந்த இந்த வெங்காயம் பற்ற கத்தியால சொல்லி இருக்குது. மரத்துல சின்ன இதுல வந்து உப்புல பட்டு
இப்போ நாங்கள் புறா எடுத்துட்டோம். ஒரு ஒரு கொஞ்சம் புறா தான் கிடைச்சது. இந்த இதில் புறா தான் கிடைச்சது. ஓகே,
இதுல நான் தான் இருக்கேன் கவனம்
இறக்கி போட்டு பாம்பு இருக்கு வென்றா.
இல்லை. இதுலதான் உண்மையில எலிக்காய்ச்சல் இதால தான் வர்றது.
அப்போ அப்போ வந்து எங்களுக்கு எலிக்காய்ச்சல் கன்ஃபார்ம் பண்ணுறேன்.
ஓ நாங்கள் என்ன செய்யணும்னா அந்த இடத்துல காயங்கள் அப்படி இருந்தா இதால இருக்கிற சில சில தண்ணிகள் எலிக்காய்ச்சலை ஏற்படுத்தும். ஸோ என்ன
இப்போ எங்களுக்கு எலிக்காய்ச்சல் வேற போகுது. எப்படி சொல்லுவாங்க, அதில் விரைகம் உள்ளெல்லாம் கறி கால் உள்ள காயம்.
எஸ் எஸ் நான் என்ன செய்யணும்னா அதில் ஒரு குளம் இருக்கு.
இப்போ இதுக்கு இறங்கிட்டோம்.
அதில் போய் ஃபுல்லாக இந்த என்ன கேர்ள்ஸ்களை அனுப்பி போட்டு குளிப்போம்.
ஏன் நான் குளிக்கக்கூடாது? ஓ நாங்கள் வந்து இப்போ என்னென்னு சொன்னால் பொம்பளை பிள்ளைகள் வந்தது ஒன்று ரெண்டு மூன்று பேர் நிற்கிறேன். மூணு பொம்பளை பிள்ளைகள் நிற்கணும். அவன் இல்லாட்டிக்கு நாங்கள் குளிச்சு விட்ருவோம் முறாங்கி.
ஏன்டா இப்போ எல்லா குளத்துக்கும் நார்மலாக இருக்கு முதல்ல.
அழகான இடம்.
பவன் பவன்
நாங்கள் பிறகு கொண்டு போகிறோம். இந்த ஆதியம் கொண்டு வர இருந்தா
என்ன இது தெரியாம நாங்க இது தெரியாம நாங்க பட்ட பாடு. புக்க சாப்பிடுங்க வந்து.
ஐயோ வேணாம்.
ஏன் ஐயோ இது தெரியாம நாங்க விளையாடிட்டோமே.
இருபத்தஞ்சு அடி.
ஓகே
அது எனக்கு
எல்லாருக்கும் வணக்கம். நாங்களும் இப்போ நிற்கிற இடம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து இருபாலையில் ஒரு குளத்துக்கு தான் நிற்கிறோம். அதில் ஒரு ஐயா வந்து ஒன்று இருக்கிற பாருங்க. இந்த குளத்துல எங்களுக்கு தெரியாது என்னென்ன நடக்கும் என்னென்னு தெரியாது. இதில் நாங்கள் வந்து இந்த ஒரு ப்ரோக்ராம் ஒன்றுக்காக வந்தோம். ப்ரோக்ராம் முடிச்சு போட்டு எல்லாரும் வந்து இந்த குளத்தில் குளிச்சுட்டு போக போகிறோம். ஆனால் அதுக்கு முதல் இந்த குளத்தை பற்றி அந்த வார ஐயாட்ட கேட்கலாமன்ட்டு இருக்கிறோம்.
ஐயா ஆல்பமோ? சரியான ஆல்பம். என்ன சிம்பிளா சொல்றீங்க பத்தடின்னு?
ஆதி வாங்க, தள்ளி விடுறேன்.
ஐயா உங்களுக்கு நீச்சல் தெரியுமா? ஆ எது இந்த இடம் ஐயா நீங்க?
முதல்ல வேற அதுக்குள்ள
ஓ இல்லை காணும்.
வர சொல்ல ஆதி.
ம்
அது நான் ஃபுல் வீடியோ கவரேஜ் என்ன செய்யறாங்க?
நீ எதிர்காலமோ
இது கிணறு.
என்ன ஐயா இது தெரியாம நாங்க
ஆ,
தெரியாம நின்று
இது தெரியாம நாங்க பட்ட பாடு.
இதுக்கெல்லாம் காதல் ஸ்டூடியோ ரெண்டு பேர் சேர்த்து
ஏ ஐயோ கடவுளே.
என்ன செய்றீங்க?
தருமம்.
ஐயா புக்கை சாப்பிடுங்க வந்து.
ஐயோ வேணாம், எப்போ சாப்பிட்டு வேணாம்.
ஏன் எப்படிங்க ஐயா இங்க என்ன சொல்லிங்க? இதுக்கு என்ன ஐயா இதுக்கு இது என்ன ஐயா இதுக்கு என்ன நடக்கிறது?
இது துரிசு இப்போ நாலு வருஷம் இருக்கு.
ஓ ஓகே.
ரெண்டு லவ்வர்ஸ் அந்த அந்த ஊர் கேம்பஸில் படிக்கிறாங்க, உங்களுக்கு தெரியுமான்னு நினைக்கிறேன்.
ஆ ஓ ஓகே, பேர் வேண்டாம்.
ரெண்டு பேரும் கேம்பஸ் தான், ரெண்டு பேரும் இருக்கிறவங்க தான்.
ஓகே ஓகே. இதுக்கு தான் செத்தவன். இது அவ்வளோ பெரிய ஆள் பையன்?
இருபத்தஞ்சு அடி தான்.
ஐயோ இது தெரியாம நாங்கள் விளையாடிட்டோமே. இதுக்கு ஐயா நாங்கள் இப்போ என்ன பிளான் இருந்தாங்கன்னா இல்லை முடிச்சிட்டு குளிச்சுட்டு போவோம்ண்டு.
அப்போ ரங்காயங்க
அப்போ அலுவல் முடிச்சிருக்குமேண்ணா.
ஆ காப்பாற்ற வரல. அப்போ ஆனால் அது சேரும் கிடாக்கு கீழே
ஆ ஐயா சுழியல் இருக்கோ?
துளி
சுழியல் இல்லை முதல்ல.
முதல்ல இதில் இல்லை, அந்த குளத்துல
ஐயோ ஐயா இந்த குளத்துக்கு என்ன பேர்?
இதுதான் இருபால பெரிய குளம்.
இருபால பெரிய குளம். ம் ம். ஐயா நீங்கள் என்ன தா தாமரை பூ பிடுங்க வந்தீங்களா?
பூ பூ
ஒருக்கா பார்க்கலாம் அந்த பூவை. ஐயா வந்து வந்து சாப்பிட்டு போங்க. ஆ ஐயா இது என்ன பூ விற்கிறீங்களா?
ஓ
என்ன பூ விலைக்கு விற்கிற?
இது இப்போ ராஜேஸ்வரி பூ யாழ்ப்பாணம்.
ஆ உறக்கத்தாங்க பூவை.
டேய் ஆக வீடியோ எடுக்கிறீங்களா? டேய் நான் தானடா
இது நான் எனக்கு எடுக்கிறேண்ணா.
அப்படியே அடிச்சிட்டுனா இந்த ஆடியில நீ
சரி, இது மாதிரி எடுக்கும்,
ஆ
விடுவ.
எடுங்க எடுங்க.
எனக்கு எடுக்க என்ன தாரீங்களா அது?
ஓ வச்சிரு.
ஓகே.
அது எனக்கு
ஐயா எனக்கா தந்த பூ இதா? ஐயா அந்த வடிவேல படத்துல வந்து திரும்ப போறாரு. யாரும் வந்தா சொல்லிடுறாருங்க,
அடிச்சு கேட்பாங்க.
அடிச்சு கேட்பாங்க சொல்லிடுறாருங்க.
இது விட்டு பேரண்ட் நட்டு வச்சிருந்தேன்.
ஐயா இந்த பூ என்ன விலை?
இது இப்போ நாற்பது ரூபா கொடுக்குறோம்.
ஆ okay okay ஐயா.
நான் அடுத்த குளத்துக்கும் போவோம்.
அப்ப நீ ஐயா அடுத்த குளத்துக்கு போகணும்.
ஆ
ஐயா நீங்க விழுந்தா என்ன செய்வீங்க?
நீ தெரியும்.
ஆ
எத்தனை காலமா அதை செய்யறீங்க?
கிட்டத்தட்ட ஒரு பத்து
பத்து வருஷமா?
பொய்யண்டா இந்த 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 வீட்டில் போய் கேளுங்க, இத்தனை பேர் இதுக்கு செத்தாங்க.
என்ன ஐயா சிம்பிளா?
பதினாறு பேருக்கு மேலே, பதினாறு பேருக்கு மேலே செத்துருக்கணும்.
ஆ
இந்த ரோட்டில் கேட்டால் சொல்லுவீங்க, யார்கிட்ட கேட்டாலும் சொல்லுவீங்க, இருவாள சந்தியில கேட்டாலும் சொல்லுவீங்க.
இறங்கி குளியா மாதிரி என்ன
இது
சரி சரியா
முடிச்சிட்டீங்க போங்க.
கரையில இருந்து
சரி, அதை நான்
ஓகே, இது நான் இங்கே இந்த குளத்தை பற்றி ஐயா சொல்லியிருப்பாரு. உண்மையில எங்களுக்கு விஷயம் தெரியாது. இதில் வந்து காதலர்கள் அப்படி நிறைய பேர் எல்லாம் சூசைட் பண்ணியிருக்காங்களா ஐயா சொன்னாரு. கிட்டத்தட்ட பதினாறு பேருக்கிட்ட இந்த குளத்துல இறந்துருக்காங்க அப்படின்னு சொல்லி விஷயம் தெரியாமல் நாங்கள் வந்து இதில் இறங்கி இருப்போம். எல்லாமே முடிச்சிருப்போம், முடிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்க, அந்த ஐயா வந்து இந்த பூவை பிடுங்கிட்டு இன்னொரு குளத்துக்கு போறாரு. ஆ இன்னொரு குளத்துக்கு போறாரு. இந்த பூ உண்ட விலை நாற்பது ரூபா அப்படின்னு சொல்றாரு.
எடுக்கிறீங்களா?
எங்கேயோ மண்டபத்துக்கு போறேன்.
ஆ இது ஒரு மண்டபத்தை போய் கொடுக்க போறோம் அப்படின்னு சொல்றாரு.
ராயேஸ்வரி மண்டபம்.
ராஜேஸ்வரி மண்டபம். இன்னொரு காரணம் உங்களை எல்லாரும் சந்திக்கும் பாரு. உங்களோட வந்து விட்டு சொல்கிறேன். நன்றி மங்களாதி.
பிரச்சனை இல்லை.
அந்த தண்ணில இருந்து நாலடி வரலாம்.
ஓ, அதுக்குள்ள அரை அடி வட்டிங்கன்றாலும் ஒரு ஆறு அடி உடனே
ஆ இதானே.
ஏன்னா இது வட்டி ஆச்சு கிணறு குளம்.
ஓ நல்ல காலம் குளிச்சிருப்போமா. ஆனால்
வீடியோ எடுக்கல என்ன?
நல்ல மனசா இருக்கும்.
யார் யார் இருந்தாலும் அண்ணா.